வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நூற்றி பதினாறாவது ஆழ்மன பயிற்சி இருபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கோட முடிஞ்சது. ஒவ்வொருத்தரும் பயிற்சி பண்ணிட்டு வர்றாங்க. அவங்கவுங்க என்ன சொல்றாங்கங்கிறது இப்ப பார்ப்போம். உங்களுக்கு முன்னால, நேர் முன்னால ஏதோ ஒண்ணு இருக்குது. அதுக்கு என்னது? அது என்ன செடி? அது என்ன கலர்?
துளசி செடிங்களா?
ஆ, துளசி செடி. அது எதுல வச்சிருக்குது?
சிமெண்ட் ஜாடி.
ஆ, சிமெண்ட்ல ஒரு சின்ன இது கட்டி அதுக்கு மேல அந்த துளசி செடி வச்சிருக்கு. ரைட். இந்த இடத்துல டிஎன் அறுபத்தி ஏழு பிசி நாற்பத்தொம்போது முப்பத்தி நாலுன்னு ஒரு வண்டி இருக்கு. அதை கண்டுபிடிங்க. இல்ல, டிஎன் அறுபத்தி ஏழு பிசி நாற்பத்தொம்போது முப்பத்தி நாலுங்கிற வண்டியை தொட்டுட்டீங்க. அது என்ன கலர்?
பிளாக்குங்களா?
சீட்டு பிளாக்கு. நீங்க தொட்டுட்டு இருக்கக்கூடிய சீட்டு பிளாக்கு. இந்த வண்டி கலர் என்னதான் தோணுது?
ஒயிட்டா?
ஆ, ஒயிட் தான். ரைட். டிஎன் அறுபத்தி ஏழு நாற்பத்தொம்போது முப்பத்தி நாலுங்கிற வண்டி ஒயிட் கலர். அந்த வண்டியை கண்டுபிடிச்சிட்டீங்க. சீட்டு கருப்பு சீட்டு, அந்த வண்டி ஒயிட் கலர் கண்டுபிடிச்சிட்டீங்க. ரைட்டு, சந்தோஷம். நன்றியா, வணக்கம் ஐயா. யாரோ ஒருத்தர் வர்றாரு. இந்த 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 இது எதுல போறாரு? இந்த போயிட்டாரு.
வண்டியில போறேன்.
ஒரு இந்த இது என்னது? இந்த போறது
பஸ்ஸு. பஸ்ஸு.
பஸ். என்ன colour bus?
Yellow colour.
Right. இதுக்கு முன்னால் ஏதோ போகுது. இது என்னது? இது என்னது?
Car.
என்ன colour?
Grey colour.
Grey colour. Very good. இப்போ இந்த யாரோ வர்றாங்க. இந்த உங்களுக்கு முன்னால என்ன வண்டி அது?
பைக்கு.
பைக். எத்தனை பேர் போறாங்க?
ரெண்டு பேரு.
ரெண்டு பேர். ஆ, வெரி குட். நல்லா சொல்றீங்க. இன்னொன்று வருது, அது என்னன்னு கவனிங்க. இந்த ஒன்று வருது பாருங்க. இது என்னது? இது பாருங்க, இந்த வண்டி என்னது? போன வண்டி.
யானை வண்டி.
இல்லை, ஒருத்தர் வர்றாரு. என்ன கலர் வண்டி? எத்தனை பேர் போறாங்க?
ஒருத்தர்.
ஆ,
ரெட் கலர் வண்டி.
ரெட் கலர் வண்டி. ரைட். ஒரு வண்டி வருது, இதை பாருங்க, இதை போயிடுச்சு.
எலக்ட்ரிக் வண்டியா?
இன்னொரு வண்டி இந்த வருது பாருங்க, இதை பாருங்க, இது பாருங்க, இது சொல்லுங்க.
பைக்கு.
ஓ, பைக்.
ஒரே ஒருத்தர் உட்காந்து போறாரு.
ஒரே ஆள் தான் உட்காந்துட்டு போறாரு. ரைட். அந்த இது ஒரு இப்போ ஒரு வண்டி வருது. இது என்ன வண்டி? இதை பாருங்க, இதை அப்படியே பாருங்க, இதை பாருங்க, பாருங்க.
அது யானை வண்டி.
குட்டி யானையா?
ஆ,
யானை வண்டிங்கிறது குட்டி யானைன்னு சொல்றீங்களா? சரி, இப்போ என்ன வருது உங்களுக்கு முன்னால? என்ன வருது?
ஒரு பைக் வருது.
ஒரு பைக் வருது. அதுக்கு பின்னாடி?
அதுக்கு பின்னாடி ஒரு கார் வருது.
ஆ ரைட். இப்போ என்ன வருது? இந்த இது.
ஒரு பைக்கு.
ஆ ரைட். இன்னொரு இன்னொரு இது போகிறது என்னது?
ஸ்கூட்ரு.
ரைட். இங்கே இன்னொரு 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 வண்டி வருது. என்ன கலர்னு சொல்லி?
Blue colour.
Blue colour. வாழ்த்துக்கள். என்ன வண்டி?
ஒரு பெரிய யானை வண்டி.
சரி சரி. ஆ இப்போ இது என்னது?
இது ஒரு ஒரு பைக்கு நிக்குது.
உங்களுக்கு ஒரு பைக் நிற்குதா? சரி, அதுல என்னமோ வச்சிருக்காங்க, என்னது?
அது ஒரு மூட்டை மாதிரி தெரியுது.
ஒரு மூட்டை மாதிரி வச்சிருக்காரு. முன்னால மூட்டை மாதிரி வச்சிருக்காரு, பின்னால என்ன வச்சிருக்காரு?
பின்னால அதே மாதிரி ஒண்ணு வச்சிருக்காரு.
சரி, பின்னால ஏதோ ஒண்ணு வச்சிருக்காரு. ரைட். அவரு என்ன கலரு சட்டை போட்டிருக்காரு?
ஒயிட் கலரா?
ஆ, வெள்ளையும் வேற என்ன? வெள்ளையும் வேற என்ன இருக்கு அதோட சேர்ந்து?
ப்ளூ.
வெள்ளையும் புழுவும் இருக்குது. கீழே அவர் கட்டின வேற என்ன கட்டியிருக்காரு கீழே?
உங்கிதான் கட்டிருக்காரு.
கீழே லுங்கி கட்டியிருக்காரு. ரைட். அவர் தலையில
ஒரு தொப்பி போட்டிருக்காரு.
தலப்பா. அது தொப்பி இல்ல, அதுக்கு பேரு தலப்பா. அது என்ன கலர்? தொப்பின்னு சொல்லிட்டீங்களே, அது என்ன colour?
Green colour.
Green colour. Very good, very good. வாங்க வாங்க தம்பி, உங்க பேர் என்ன?
ஜஸ்வின் ராஜ்.
ஜஸ்வின் ராஜ். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து.
எத்தனாவது வகுப்பு படிக்கிறீங்க?
செகண்ட்.
செகண்ட் படிக்கிறீங்க. இப்போ உங்களை அங்கிருந்து எங்கேயோ இருந்து கூட்டு வந்தோம். இங்க வந்தீங்க, கண்ணு கட்டி வந்தீங்க. கூட்ட இங்க வந்து ஒரு வண்டி நம்பரை சொன்னோம், கண்டுபிடிச்சிருக்கீங்க. டிஎன் அறுபத்தி ஏழு பிசி நாற்பத்தொன்பது முப்பத்தி நாலுங்கிற வண்டி, ஒயிட் கலரு, சீட்டு கருப்பா இருக்குன்னு சொன்னீங்களே, இது எப்படி சொன்னீங்க? கண்ணை கட்டி இருந்தீங்க, அது எப்படி சொன்னீங்க?
அதோட வெளிச்சம் வந்து இட்டுன்னு போயிட்டு.
உங்க வெளி ஒரு வெளிச்சம் கூட்டிட்டு வந்தது, அதனால சொல்லிட்டீங்க, அப்படித்தானே?
ஆ
சரி, இங்க இருந்து வெளியே ஹைவே கூட்டிட்டு போனோம். அங்க பஸ் வந்தது, லாரி வந்தது, மோட்டர் சைக்கிள்ல ஒரு ஆள் போறாரு, மோட்டர் சைக்கிள்ல ரெண்டு ஆள் போறாரு அப்படின்னு சொன்னீங்களே, அது எப்படி?
அதுவா?
ம் ம்
அது எனக்கு
ம்
சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
ஓ, உங்க மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஒரு ஆள் போறாரு, ரெண்டு ஆள் போறாரு, அது ஸ்கூட்டரு, அது மோட்டார் சைக்கிளு, அது லாரின்னு உங்க மனசு சொல்லுது, அதனால சொல்லிட்டீங்க. ரைட். அதுக்கு அடுத்தது ஒரு ஐயா இப்படியே வந்தாரு, மோட்டார் சைக்கிள்ல வர்றாருன்னு சொன்னீங்க. அவர் கட்டம் கட்டமா வெள்ளை கட்டம், ரெட்டு கட்டம், என்ன இந்த சட்டை போட்டிருக்காரு, லுங்கி கட்டியிருக்காரு, தலையில தொப்பி சொன்னீங்களே, பச்சை கலர் சொன்னீங்களே, எப்படி சொல்ல முடிஞ்சது?
அது நிறைய தடவை வெளியே போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி.
ம், ஓ, இந்த மாதிரி பச்சை துண்டு கட்டினவங்கள பார்த்துருக்கிறீங்க.
ஆ
இவரும் அப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லிட்டீங்க, அப்படித்தானே?
ஆ ஆ
சரி, இப்ப நீங்க ரெண்டாவது படிக்கிறீங்க. இவ்வளவு அற்புதமா கேட்ட கேள்வி கண்ணு மூடிட்டு எல்லாம் பதில் சொல்றீங்களே, என்ன எதிர்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? எந்த மாதிரி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? என்ன படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஐஏஎஸ்.
ஓ, ஐஏஎஸ் படிச்சு கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆ.
ஆ, ரைட். நீங்க ஐஏஎஸ் படிச்சு கலெக்டர் ஆயிட்டீங்க. இன்னைக்கு இவ்வளவு அற்புதமா இவ்வளவு நேரம் அவ்வளவு கண்ணை மூடி அவ்வளவுக்கு பதில் சொல்லிட்டீங்க. நீங்க கண்டிப்பா நூத்துக்கு நூறு ஐஏஎஸ் ஆயிட்டீங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஜெஸ்வின் ராஜ்.
இன்னைக்கே போய் உங்க அப்பாட்டையும் உங்க அப்பாட்ட சொல்லி ஜெஸ்வின் ராஜ் ஐஏஎஸ் போட்டுருங்க. என்ன, நிச்சயமா ஐஏஎஸ் கலெக்டர் ஆயிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். பாண்டிச்சேரியில இருந்து ஒரு ஸ்கூல்ல இருந்து ரெண்டு பிள்ளைகள் வந்தாங்க. எதிர்காலத்தை பத்தி அற்புதமா அழகா சொன்னாங்க. ஒரு பிள்ளை நான் ஐஏஎஸ் ஆயிருவேன், கலெக்டர் ஆகியே தீருவேன்னு சொன்னாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் அவங்களும் நிறைய சாதனை பண்ணாங்க. அந்த அம்மா நான் டீச்சரா இருக்கிறேன், நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து பிள்ளைகளுடைய வருங்காலத்தை நல்லா சாதிக்க சொல்லுவேன்னாங்க. அந்த ஐயா அவர் வந்து நான் ஒவ்வொருத்தரத்திலையும் அவங்க எதிர்காலத்துல வெற்றி அடையணும், அந்த வெற்றிக்கு என்ன செய்ய போறேன், பொதுஜனங்களுக்கு நிறைய உதவி செய்ய போறேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய சாதனையாளர்கள் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி நீங்களும் சாதனை பண்ணணும்னா இந்த பயிற்சியில வந்து கலந்துக்கிட்டு அதனுடைய அனுபவங்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பேட்சு டிசம்பர் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகளில் அஞ்சு நாள் நடத்துகிறோம். அதில் விருப்பம் உள்ளவங்க அதில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். வரும்போது முன்பதிவு அவசியம். அதுக்கு ஒரு மினிமம் சார்ஜ் நான் பண்ணுறேன். அது எவ்வளோ பணம் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அந்த மினிமம் சார்ஜ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.